We the Phoenix.
இப்போ அடிக்கடி தேர்வில் இந்த கேள்வி இல்லாமல் இருக்காது. நீங்கள் பழைய கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அந்த கேள்வி வந்துகிட்டே இருக்கும். ஓகேவா? அப்படி முகப்புரை சம்பந்தமாக புகழப்படக்கூடிய அந்த உரைகளை பற்றி தான் இதில் பார்க்குறோம். மு வழக்கறிஞர்களின் சொர்க்கம், அதாவது வழக்கறிஞர்களின் சொர்க்கம் அப்படின்னு பிரியாம்பிள சொன்னவர், அதாவது முகப்புரையை சொன்னவர் யாருன்னு பார்த்தா சொர்க்கம் சொன்னால் ஏவி டைசி. நான் வச்சுக்க முகவுரையை வந்து ஏவி டைசி அவர் சொன்னால் முகப்புரையை வந்து வழக்கறிஞரின் சொர்க்கம்னு சொல்றாரு. அடுத்து ரெண்டாவது திறவுகோல். முகப்புரையை வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய திறவுகோல், ஒரு சாவி அப்படின்னு சொன்னவர் திறவுகோல், அதாவது சாவி எடுத்துட்டு போனவர் யாருன்னு கேட்டா திறவுகோல் வந்து எர்னஸ்ட் பர்கர். நாம நாம வச்சுக்க எர்னஸ்ட் பர்கர். பர்கரை எடுக்கிறதுக்காக எர்னஸ்ட் என்ன பண்றாரு? திறவுகோல் எடுத்து போறாரு. அப்ப முகப்புரைய திறவுகோல்னு சொன்னவர் யாருன்னா எர்னஸ்ட் பர்கர். அடுத்து வந்து அடுத்து வந்து மூணு வந்து அடையாள அட்டை, ஐடி கார்டுன்னு சொன்னவர், ஐடி கார்டு, இது ஒரு ஐடி கார்டியா அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பல்கிவாலா. இவர் யாரு? பல்கிவாலா. அடையாள பல்கிவாலா வந்து அடையாள அட்டைன்னு சொல்லுவார், ஐடி கார்டு. அப்போ ஞாபகம் வச்சுங்க, வழக்கறிஞர் வழக்குகளின் சொர்க்கம், வழக்கறிஞர் சொர்க்கம் சொன்ன ஏவி டைசி. திறவுகோல் சொன்னவர் பர்கர், பர்கர் தான் எர்னஸ்ட் பர்கர் வந்து திறவுகோல் சொல்லுவார். ஐடி கார்டுன்னு சொன்னவர் பால்கிவாலா. ஓகேவா? அடுத்து நாலு. ஓகேவா? மக்களாட்சி குடியரசின் ஜாதகம் அப்படின்னு சொன்னவர் யாரு? மக்களாட்சி இறையாண்மையுடைய மக்களாட்சி இறையாண்மையுடைய மக்களாட்சி குடியரசின் ஜாதகம்னு இதை சொன்னவர் யாருன்னு பார்த்தோம்னா அது கே எம் முன்ஷி. முன்ஷி வந்து ஜாதகம்னு சொல்றாரு. இதை இறையாண்மை உள்ள மக்களாட்சி குடியரசின் ஜாதகம்னு முகப்புரையை சொன்னவர் கே எம் முன்ஷி. அதே போல வந்து முகப்புரை வந்து ஊன்றுகோல், ஊன்றுகோல், அதுக்கப்புறம் வந்து ஆன்மா, அணிகலன், இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருப்பார். ஆன்மா, அணிகலன், இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்த யாருன்னு பார்த்தோம்னா தாகூர்தாஸ் பார்கவா, அதாவது டிடி பார்கவான்னு சொல்லுவோம். டிடி பார்கவா, தாகூர்தாஸ் பார்கவா. அவர் என்ன சொல்றார்? ஊன்றுகோல், அணிகலன், ஆன்மா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. அதே போல இன்னொருத்தர் இருக்கார், அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். அவர் நீண்ட நாள் கனவு சிந்தனைன்னு இருப்பார். நீண்ட நாள் கனவு சிந்தனை அப்படின்னு சொன்னதுன்னா அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் என்ன சொல்றாருன்னா அல்லாடி ஞாபகம் வச்சுங்க, அல்லாடி கில்லாடி. ஓகேவா? கில்லாடி ஞாபகம் வச்சுட்டா ஞாபகம் இருக்கும். கனவு கண்டிருக்கோம் கில்லாடி, கனவு சிந்தனை சொன்னவர் அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். இப்போ ஒரு தடவை அதை அப்படியே திரும்ப பார்த்தோம். வழக்குகளின் வழக்கறிஞர்களின் சொர்க்கம் ஏவி டைசி. திறவுகோலை எடுத்துட்டு பர்கர் எடுக்க போனவர் எர்னஸ்ட். அப்ப எர்னஸ்ட் பர்கர் திறவுகோல். ஐடி கார்டுன்னு சொன்னவர் பல்கிவாலா. ஓகேவா? அடுத்து இறையாண்மையுடைய மக்களாட்சி குடியரசினுடைய ஜாதகம் சொன்னவர் வந்து கே என் முன்சி. குடியரசின் ஜாதகம் ஞாபகம் வச்சுங்க, ஜாதகத்தை சொன்னவர் கே என் முன்சி. ஊன்றுகோல் அணிகலன் ஆன்மான்னு சொன்னது தாகூர் தாஸ் பார்கவா. நீண்ட நாள் கனவு சிந்தனை என குறிப்பிடுறவர் அல்லாடி கிருஷ்ணசாமி. அடுத்து வந்து ஆன்மா மட்டும், ஆன்மாங்கிறத மட்டும் சொன்னா அது வந்து இதயத்துல்லா. இதயம் உள்ளவங்க தான் ஆன்மாவோட இருப்பாங்க அப்படின்னு வச்சு இதயத்துல்லா ஆன்மா, இதயத்துல்லா. அப்ப ஆன்மா அணிகலன் ஊன்றுகோல் இதெல்லாம் டிடி பார்கவா. ஆன்மா மட்டும் சொன்னது இதயத்துல்லா. அடுத்து அடுத்து தேர்வில் கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான வினா அது என்னன்னா முகப்புரை சம்பந்தமா அடிக்கடி கேட்கறது, முகப்புரை தொடர்பான வழக்குகள். அப்போ முகப்புரை தொடர்பான வழக்குகள் சம்பந்தமா தேர்வில் வினாக்கள் இருந்துகிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா last group one A C F and D O எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து அதில் நிறைய வழக்குகளை பற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் நம்ம ரெண்டாயிரத்தி பதிமூணு லில்லி தாமஸ் வழக்கு கூட நான் உங்களை நடத்தும் போது சொன்னேன். இப்போ இந்த பெருபாரி இந்த முகப்புரை தொடர்பாக ஏற்படக்கூடிய முதல் வழக்கு பெருபாரி வழக்கு. பெருபாரி வழக்கு. இந்த பெருபாரி வழக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல தீர்ப்பு வழங்கப்படுது. இந்த பெருபாரி வழக்கு என்ன தீர்ப்பு வழங்கப்படுதுன்னா முகப்புரை அரசியலமைப்பு சட்டத்துடைய ஒரு பகுதி அல்ல. அதான் நாம வச்சுக்கணும். இப்போ வந்து பகுதி அல்ல, முகப்புரை அரசியலமைப்பு சட்டத்தின் பகுதி அல்ல அப்படின்னு பெருபாரி வழக்குல முகப்புரை குறித்து தீர்வு வழங்க தீர்ப்பு வழங்கப்படுது. அடுத்த அடுத்த வழக்கு கேசவானந்த பாரதி வழக்கு. கேசவானந்த பாரதி வழக்கு இது எந்த வருஷம் கேட்பாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல வெர்சஸ் கேரளா மாநிலத்துக்கும் இதுக்கு நடக்கும் கேசவானந்த பாரதி. இந்த வழக்குல என்ன கேள்வி எழுப்பப்படுதுன்னா, முகப்புரை வந்து அரசியலமைப்பு திருத்தத்தில் ஒரு பகுதி இல்லைன்னா அதை எப்படி முன்னூத்தி அறுபத்தெட்டு பயன்படுத்தி திருத்த முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்புவாங்க. இதுல என்ன சொல்லுவாங்கன்னா முகப்புரை அரசியலமைப்பு ஒரு பகுதின்னு சொல்லுவாங்க. பகுதி பகுதி தான். அப்ப இதுல பகுதி அல்லன்னு சொன்னது பெருபாரி, பகுதி தான் சொன்னது கேசவானந்த பாரதி. இதுல மேலும் ஒரு வரிசையை சொல்லுவாங்க என்னன்னா, முகப்புரை திருத்துங்க, ஆனா அடிப்படை கட்டமைப்பை மாத்தாம திருத்துங்க அப்படிம்பாங்க. அடிப்படை கட்டமைப்பை மாற்றாமல் திருத்த வேண்டும். அப்ப basic structure of the constitution அப்படிங்கிற வேர்டு முத முதல்ல எங்க சொல்லப்படுதுன்னா இந்த கேசவானந்த பாரதி வழக்குல தான் குறிப்பிடப்படுது. ஆனா basic structure of the constitution பத்தி எங்கேயுமே நம்ம அரசியல் சட்டத்துல இல்லை. இந்த தீர்ப்புல வழங்கப்பட்டதன் குறிப்புல அடிப்படை கட்டமைப்புங்கிறது ஒவ்வொரு காலமும் வழங்கக்கூடிய தீர்ப்பின் அடிப்படையில் அதில் சேர்க்கப்பட்டு வருது. அப்போ பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் the கான்ஸ்டிடியூஷனை நீங்கள் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாமல் முகப்புரையை நீங்கள் திருத்தலாம். முகப்புரை அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஒரு பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் எல்ஐசி வழக்குலையும் உறுதி செய்யப்படுது. முகப்புரை அரசியலமைப்பு சட்டத்தின் ஒருங்கிணைந்த பகுதின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க அதில். அப்போ என்னென்னா முகப்புரை தொடர்பாக இந்த மூன்று வழக்குகள் கேட்கறது வாய்ப்பு இருக்குது. பெருபாரி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது முகப்புரை அரசியலமைப்பு சட்டத்தின் ஒரு பகுதி அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு கேசவானந்த பாரதி வழக்கில் குறிப்பிடப்படுது. முகப்புரை அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஒரு பகுதி, அதனை திருத்தலாம். அடிப்படை கட்டமைப்பை மாற்றாமல் திருத்த வேண்டும். அடிப்படை கட்டமைப்புங்கிற சொல்லு முத முதல்ல கேசவானந்த பாரதி வழக்கில் தான் குறிப்பிடப்படுது. அடுத்து மூன்றாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு எல்ஐசி வழக்கில் இந்திய ஆயுள் காப்பீடு தொடர்பாக இந்த வழக்கில் முகப்புரை அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஒரு ஒருங்கிணைந்த பகுதின்னு குறிப்பிடப்படுது. மேலும் இந்த தீர்ப்பு உறுதி செய்யப்படுது. ஸோ இது வரைக்கும் முகப்புரை சம்பந்தமாக இருக்கிற வழக்குகள், அதோடைய புகழுரைகள் எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ குறிப்பாக வேறு என்ன மாதிரி கேட்கலாம் பார்த்தா செப்டம்பர் பதினஞ்சு என்ன தினம்னு கேட்கலாம். மக்களாட்சி தினம். செப்டம்பர் பதினஞ்சு மக்களாட்சி தினம். மக்களாட்சி தினம் இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சம்மந்தமாக மக்களாட்சி தினத்தை கேட்கலாம். அடுத்து இது சம்மந்தமாக வந்து நம்ம பார்த்து தான் யார் யார் என்னென்ன புகழுரைகள் சொன்னாங்க, அப்புறம் எந்த நாள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, எந்த நாள் வந்து இந்த குறிக்கோள் தீர்மானம் கொண்டு வரப்பட்டது, யாரால் கொண்டு வரப்பட்டது, இது போன்ற கேள்விகள் தொடர்ந்து இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. அதே போல் மக்களாட்சியுடைய தூண் எதுன்னு கேட்கறது வாய்ப்பு இருக்குது. மக்களாட்சியுடைய தூண் வந்து தேர்தல் தான். தேர்தல் மூலமாக தான் மக்களாட்சி வந்து திரும்ப திரும்ப உறுதி செய்யப்படுது. அப்போ மக்களாட்சியுடைய தூண் வந்து தேர்தல். இது ஒரு முக்கியமான ஒரு கருத்தை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம ஆயிரத்தி எழுபத்தாறில் நாற்பத்தி ரெண்டாவது திருத்தத்து மூலியமாக சேர்க்கப்பட்ட எஸ்எஸ், அப்புறம் வந்து அந்த இன்டெகிரிட்டி, அந்த வார்த்தைகளை ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் வந்து எஸ்டிஆர்னா என்ன, ட்ரிபிள் எஸ்டிஆர்னா என்ன அப்படின்னு ஞாபகம் இருக்கணும். இந்த ட்ரிபிள் எஸ்டிஆரில் ரெண்டு எஸ்ஸும் வந்து ஆயிரத்தி எழுபத்தி ஆறில் சேர்ந்தது, இது ஞாபகம் இருக்கட்டும். இது மூணு வந்து ஆயிரத்தி ஐம்பதுலேருந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரி, ஓகே. இப்போ கடைசியாக நம்ம முடிச்சுக்கலாம். நாற்பத்தொம்போது நவம்பர் பதினொன்றுலேயே வந்துட்டு நவம்பர் இருபத்தாறுலேயே வந்துட்டு. சரி, இப்போ கடைசியாக இந்த அரசியல் அமைப்பு சட்டத்துடைய கடைசி குறிப்பிடுறது என்னென்னா, நமக்கு நாமே வழங்கிறன்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன, இந்த அரசியல் சட்டத்தை வேற யாரோ நமக்கு கொடுக்கல, வேற ஒரு நாடோ நம்மளுக்கு கொடுக்கல, நம்ம இந்திய குடிமக்களே தமக்கு தாமே எழுதி அதை நடைமுறைப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஏற்றுக்கொள்ளப்பட்டத நாள் தான் நவம்பர் இருபத்தி ஆறு. அதை நடைமுறைப்படுத்தப்பட்ட நாள் வந்து ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி ஐம்பது. ஏன் இந்த ரெண்டு மாதங்கள் இதை நம்ம வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஹிஸ்டாரிக்கல் டேவாக நம்ம கருதக்கூடியது ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ். என்ன காரணம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது டிசம்பர் மாதம் வந்து சுயராஜ்ய பூரண சுயராஜ்யம். லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் நேரு அவர் வந்து பூரண சுயராஜ்யம், அதாவது கம்ப்ளீட் இண்டிபெண்ட், முழுவதும் சுதந்திரம், நம்ம டொமினியனோ வேறு எதுவும் கேட்கக்கூடாது, பூரண சுயராஜ்யம் அப்படிங்கிறத பற்றி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜான்வரி இருபத்தாறாம் தேதி அன்னைக்கு ராவி நதிக்கரையில் இந்தியாவுடைய மூவர்ண கொடி ஏற்றப்படுது. அந்த தினத்தை நம்ம மறந்துடக்கூடாது, அதை நம்ம நினைவுபடுத்தணும் காலம் முழுவதும் அப்படிங்கிறத தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறாம் தேதியை தேர்வு செய்து அந்த நாளை இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாளாக நம்ம கொண்டாடுறோம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது லாகூர் காங்கிரஸ் மாநாடு, நேரு தலைமை. இருபத்தெட்டு காங்கிரஸ் மாநாடு யாரு? அவங்க அப்பா மோதிலால் நேரு தலைமை வைப்பார். ஓகேவா, மோதிலால் நேரு. இந்த இதுலேயே நம்ம நிறைய மாநாடு பார்த்துட்டோம். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சு பார்த்தோம், எண்பத்தி ஆறு பார்த்தோம், எண்பத்தி ஏழு பார்த்துட்டோம், எண்பத்தி எட்டு பார்த்தோம். இது வந்து டபிள்யூசி பானர்ஜி முதல் இந்து, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறு தாதாபாய் நௌரோஜி முதல் பார்சி, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு பக்ருதீன் தியாப்ஜி முதல் இஸ்லாமியர், ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டு முதல் ஆங்கிலேயர் ஜார்ஜ் யூல். அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு காங்கிரஸ் மாநாடுக்கு வந்து மோதிலால் நேரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது காங்கிரஸ் மாநாடு தலைவர் வந்து ஜவஹர்லால் நேரு. இது லாகூர் காங்கிரஸ் மாநாடு. பூரண சுயராஜ்யம் தேர்வில் அடிக்கடி கேட்டது. அது ஆயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தாம் தேதி ராவி நதிக்கரையில் முதல் முதலாக இந்திய தேசிய கொடி மூவர்ண கொடி ஏற்றப்படுது. அதை நினைவுகூரும் வகையில் தான் ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி ஐம்பதில் நாம் இந்திய குடியரசு தினமாக அறிவிச்சுக்கிறோம். தேர்வில் நீங்கள் கவனமாக அணுக வேண்டியது இந்த ரெண்டு தேதியும் தான். முகப்புரையில் குறிப்பிடப்பட்ட தேதி இது, அதே போல் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தினமும் இதுதான். நடைமுறை இம்ப்ளிமெண்டட் அப்படின்னு வந்தால் தான் நீங்கள் ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி ஐம்பதை தொடரணும். அடுத்தது அடுத்து முக்கியமான ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.